ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியம் பேசுறேன். இன்றைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜில் குரு ஸ்ரீ ராகவேந்திரருடைய 12 அருள்மொழிகளை உங்களுக்கு நான் எடுத்துரைக்க போறேன். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், குரு ஸ்ரீ Raghavendrar நமக்காக அருளி விட்டு சென்றிருக்கின்ற 12 அருள்மொழிகள் தான் இன்றைக்கு இந்த வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜ் வழியாக உங்க இல்லங்களை தேடி வருகின்றது. Raghavendra Swamigal ஐ பற்றி நான் ரொம்ப சொல்ல வேண்டாம். உங்களில் பெரும்பாலானவர்களுக்கு அவருடைய பக்தி தெரிஞ்சிருக்கும். இறைவன்டையே நேரடி தொடர்பு வைத்து கொண்டிருந்தார் என்று Raghavendra சுவாமிகளுடைய பக்தர்களால பக்தைகளாக இன்றும் நம்பப்படுகின்றது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன், கவனமாக கேட்டு வச்சுக்கோங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் ஃபியூச்சர் ஜெனரேஷன் யார் வாழ போறாங்களோ அவர்களுக்கும் Raghavendra சுவாமிகளுடைய இந்த அருள்மொழிகள்லாம் காதுல விழற சூழலை நீங்க ஏற்படுத்தி தாருங்க. எவர் ஒருவருடைய காலடி மந்த்ராலயத்தினுடைய மண்ணில படுதோ அவருடைய கஷ்டங்கள் எல்லாம் உடனே முடிவுக்கு வரும் என்று சுவாமிகள் சொல்லியிருக்கார். எந்த நொடி பொழுதுல நீ பிருந்தாவனத்தை உன்னுடைய ரெண்டு கண்களால பார்க்கின்றாயோ அந்த நொடி பொழுதிலேயே உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் மாறி மனசுல அதிக சந்தோஷத்தை நான் உண்டாக்குவேன். சொல்றது யார் நண்பர்களே? Raghavendra Swamigal. இந்த மானுட உடலை விட்டு பிரிஞ்சாலும் இன்னும் ஆக்ககரமாகவே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நமக்கு எவ்வளவு விசுவாசம் வேண்டும், எவ்வளவு நம்பிக்கை வேண்டும். இந்த மனுஷ உடலை விட்டு அவர் போயிட்டாரு, ஆனா ஆக்ககரமாக அவர் இருந்துட்டே தான் இருக்கான்னு சொல்றாரு. பக்தர்களுடைய தேவைக்காக என்னுடைய பிருந்தாவனம் எப்பொழுதுமே ஆசிகளை வழங்கி பேசிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய நாமத்தை யார் யாரெல்லாம் உச்சரிக்கின்றார்களோ அந்த நொடி பொழுதிலேயே அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்படுகின்றன என்று Raghavendra Swamigal சொல்லியிருக்காரு. சிலவர்கள்லாம் தினமும் பூஜைகள் பண்றாங்கல்ல, அப்படி பூஜைகளை தினமும் நடத்துறவங்களுக்கு நிச்சயமாக முக்தியும் மோட்சத்தையும் நான் அளிப்பேன் அப்படின்னு Raghavendra Swamigal நமக்கு ஒரு உத்தரவாதத்தை தராரு.
எந்த சூழ்நிலையிலும் ராகவேந்திர சுவாமியினுடைய பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவதற்கு, அபயம் அளிப்பதற்கு சுறுசுறுப்பாகவும் தயாராகவும் சுவாமிஜி இருப்பதாக அவரே சொல்லியிருக்காரு. எனக்குன்னு ஏற்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிற 700 பிருந்தாவனங்கள் என்னுடைய பக்தர்களுக்கு உலகம் முழுவதும் இன்னும் நிறைய உருவாவதற்கு நான் ஆசி வழங்குகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னை நீ பார்க்கும் பொழுது உன்னுள் நான் பார்க்கிறேன் என்று உரிமையோட Raghavendra Swamigal அவருடைய பக்தர்களுக்காக சொல்லியிருக்காரு. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன சுமைகள் இருக்கோ அவைகளையெல்லாம் எங்கிட்ட நீங்க வந்து இறக்கி வைங்க, நான் அவைகளை தாங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய உதவியும் அறிவுரையும் தேவைப்பட்டா உடனடியாக அது அந்த பக்த கோடிகளுக்கு வழங்கப்படும் என்பது சொல்லப்படாத விதியாக இன்றைக்கும் இருந்து கொண்டே இருக்கு. யார் யாரெல்லாம் ராகவேந்திர சுவாமிகளை வணங்குகின்றார்களோ, அதாவது முழுவதும் அவரிடத்துல சரணடைந்து வணங்குகிறார்களோ, அவர்களுக்கு ஸ்ரீமன் லக்ஷ்மி நரசிம்மரால முழு ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டு நோயுள்ளாத வாழ்வும் நிறைந்த செல்வமும் அமைதியும் ஏற்படுவதாக ஏற்படும் என்று Raghavendra Swamigal நமக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. எனவே நண்பர்களே, ராகவேந்திர சுவாமிகளுடைய 12 மிகச்சிறந்த அருட்மொழிகள் நமக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு. எப்படி இருந்தா அவருடைய ஆசி முழுவதும் கிட்டும் என்று அவரே சொல்லியிருக்காரு. அதை தெரிஞ்சு நாம நடந்து கொள்ளலாம். இன்னும் கொஞ்சம் பொதுவான சில விஷயங்களை நாம குழுவில் இருக்கிற நண்பர்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இவைகளெல்லாம் காலம் காலமாக இருந்து வரக்கூடிய முதுமொழிகள், பொன்மொழிகள். இதனுடைய வேலிடிட்டி அப்படின்னு சொல்லுவாங்களே, எவ்வளவு காலத்திற்கு செல்லும் என்றா, பிரளய காலம் வந்து இந்த உலகமே அழியும் வரை இப்பொழுது நாம் சொல்ல போற விஷயங்கள் எல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். அதை நாம் வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். வலியை கற்றுக்கொள், வலியை கணக்கிடாதே என்று ஆன்றோர்கள் சொல்லியிருக்காங்க. வேதனையை எதிர்கொள், வேதனைகளை எதிர்க்காதே. 2. வாழ்வை நம்முடைய எண்ணத்தாலும் செயலாலும் அடக்க வேண்டும், காலத்தால் அல்ல என்று மூன்றாவது அறிவுரையை சொல்லியிருக்காங்க.
எல்லாருக்கும் வயசாகிற மாதிரி உனக்கும் வயசாகும், ஆனா வாழ்க்கையினுடைய துடிப்பை மட்டும் இழந்து விடாதே. சிலவங்க டிஸ்இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்கல்ல லைஃப்ல, அவர்களுக்காக சொல்லப்பட்ட மிகச்சிறந்த அறிவுரை. ஏன்னு கேட்டா, தெருவினுடைய இறுதி வளைவு தான் பல நேரங்களிலே சிறந்த வளைவாக இருக்கும். நிறைய ஏர்பெண்ட்ஸ் இருக்கும். ஃபைனல் பெண்டில் திருப்பிட்டோம்னா அப்புறம் மிகச்சிறந்த பாதையை நமக்கு காட்டும். பிரச்சனைகளும் அப்படித்தான். ஒரு மனுஷனுடைய மதிப்பு அவன் வாழ்ந்த வருடங்களுடைய எண்ணிக்கைகளினாலோ அல்லது செய்த வேலைகளினாலோ அளக்கப்படுவதில்லை. ஒரு மனுஷனுடைய மதிப்பு அவன் உருவாக்கிய நடத்தையால் தான் அளக்கப்படுகின்றது அப்படின்னு ஆன்றோர்கள் சொல்லியிருக்காங்க. நடத்தை, பிஹேவியர், அது சார்ந்த ஆட்டிடியூட், மனோபாவம், இவற்றை வைத்து தான் அளக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி மிகச்சிறந்த கருத்துக்கள்லாம் ஆன்றோர்கள் சொல்லிட்டு அவங்க மறைஞ்சு போயிட்டாங்க. நாம தான் அதை பத்திரப்படுத்தி பத்திரப்படுத்தி எதிர்கால சந்ததியினருக்கு இப்படியெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்கப்பான்னு கொடுக்கணும். அல்லது இப்பொழுது நான் செய்கிற இந்த சின்ன முயற்சி மாதிரி ஒரு ஆடியோ ஃபார்மேட்ல கொடுத்தால் கேட்கலாம். அடுத்தவர்களை தொந்தரவு செய்யாமல் ஹெட்ஃபோன் வச்சு கேட்கலாம். அப்படியே வேறொருவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கலாம். அல்லது கிளவுடில் கொண்டு சேவ் பண்ணி வைத்தால் எதிர்கால சந்ததியினருக்கு கொடுக்கலாம். இப்படி பல சலுகைகள் இருக்கு. எனவேதான் இந்த சின்ன முயற்சியை செய்து ராகவேந்திரருடைய அருள்மொழிகள் கூட இப்ப நமக்கெல்லாம் தேவைப்படுற சில பொதுவான கருத்துக்கள் இந்த வாட்ஸ்அப் ஆடியோவின் மூலமாக பதிவு செய்து உங்க வீடுகளுக்கு நான் அனுப்புறேன். தெளிவா சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிச்சுன்னு நீங்க நினைச்சா, இந்த மெசேஜ் நல்ல மெசேஜ்ன்னு நினைச்சா உங்களுடைய மிகச்சிறந்த நண்பர்களுக்கும் ஆன்மீக பாதையில பயணிக்கிறவர்களுக்கும், குறிப்பாக ராகவேந்திர சுவாமிகளினுடைய அன்பான பக்தர்களுக்கும் நிச்சயமாக இவற்றை நீங்க போஸ்ட் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.